ஸோ நம்மளோட க்ளோசிங் வந்து அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. ஆறாம் தேதிக்கு அங்கிட்டு நம்ம அப்புறம் நம்ம முடிவு பண்ணுவோம் எத்தனை டீம் வந்திருக்காங்கன்னு அப்புறம் நான் மீடியா கிட்ட சொல்கிறேன். அறுபத்தி நாலு டீம் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொண்டு போன பிடிஎஃப்ஏவோட டீமு மட்டும்தான் ஒரே இந்தியன் டீமு. ஸோ அதில் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அன்பிட்ட நல்லா ஒரு இதை கொடுத்தாங்க. அதில் ஒரு பெரிய சந்தோஷத்தை நான் எதிர்பார்க்குறேன். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமச்சிவாயம் சூழல்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணம் ஆண்களுக்கு, பெண்களுக்கு திருவாளர் ரவீந்திரனோட சின்னம். ஸோ இது வந்து நம்ம இருபதாவது வருஷத்தில் வந்து நம்ம ஒரு ஒரு பதிமூணாவது வருஷம் வந்து நம்ம ஆரம்பித்தோம் பெண்களை விளையாட வைக்கிறதுக்கு. ஸோ அது இப்போ வந்து நம்ம அதை வந்து வெற்றிகரமாக நம்ம கொண்டு வந்துட்டோம். அது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
அதாவது போன வருஷம் விளையாண்ட பிள்ளைங்களும் இந்த வருஷமும் ஒரு ஓப்பன் செலெக்ஷன் வச்சு அந்த டுவெல் தமிழ் ஸ்கூல் டோர்னமெண்ட் விளையாடுற பிள்ளைங்களை ஒரு செலெக்ஷன் வச்சு அண்டர் ஃபிஃப்டீன் டோர்னமெண்ட் விளையாடுவாங்க ஸ்லாங்கோ லீக்கில். ஸோ இது என்னென்னா வந்து பிடிஎஃப்ஏ வந்து ஒரு நாள் டோர்னமெண்ட் இல்லாமல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அகாடமி வைஸ் அது செஞ்சு என்ன டெவலப்மெண்ட் நம்ம இணைஞ்சி வந்து ஸ்லாங்கோ வந்து ரொம்ப நம்ம ஆதரவு கொடுத்து.
மாணவர்களுக்கு வந்து இலவசம் என்னன்னா நம்ம உணவு காலை சிற்றுண்டி நம்ம கொடுக்குறோம், பிறகு வந்து மதிய உணவு கொடுக்குறோம். எந்தெந்த பள்ளிகள் பதினாறு பள்ளிகள் வந்து இரண்டாவது ரவுண்டுக்கு குவாலிஃபை பண்ணுற குழுக்களுக்கு வந்து நம்ம வந்து டீ டைம் அதையும் நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். அப்போ மாணவர்கள் வந்து எந்த ஒரு சாப்பாடு விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எல்லாமே நம்ம முறையாக பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கம் சாப்பாடு விஷயம் எல்லாமே முறையாக நம்மளுக்கு இலவசமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம், பெட்டாலிங் கால்பந்து சங்கத்தின் தலைவர் பத்துமலை பேசுகிறேன். நம்மளோட இருபத்தோராவது ஆண்டு டோர்னமெண்ட் வரும் பன்னிரெண்டு பன்னெண்டாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆறரை தடலில் நடைபெறவுள்ளது. இந்த டீ இப்போ வரைக்கும் எந்த எவ்வளோ டீமுன்னு நம்ம இது பண்ணலை. ஸோ நம்மளோட க்ளோசிங் வந்து அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. ஆறாம் தேதிக்கு அங்கிட்டு நம்ம அப்புறம் நம்ம முடிவு பண்ணுவோம் எத்தனை டீமு வந்திருக்காங்கன்னு அப்புறம் நான் மீடியா கிட்ட சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து டீமுகளுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். ஃபர்ஸ்ட் பால் உங்களுக்கு மெயினாக வந்து என்ன சொல்கிறேன்னா, இத்தனை இருபத்தொரு வருஷமாக வந்து இந்த மீடியா வந்து என் கூட இருந்தது ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா, ரொம்ப நன்றி. போன வருடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டோர்னமெண்ட் முடிஞ்சது இருபதாவது வருஷம். அந்த டோர்னமெண்ட்டில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நான் வந்து பன்னெண்டு வயசு பிள்ளைங்களை வந்து எஃப்எஸ் லீக்கு கொண்டு போனேன். சிலாங்கூர் மாநிலத்துக்காக கொண்டு போயிருந்தேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிள்ளைங்க அதாவது அந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி நாலு டீம் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொண்டு போன பிடிஎஃப்ஏவோட டீமு மட்டும்தான் ஒரே இந்தியன் டீமு. ஸோ அதில் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அன்பிட்ட நல்லா ஒரு இதை கொடுத்தாங்க. அதில் ஒரு பெரிய சந்தோஷத்தை நான் எதிர்பார்க்குறேன். இந்த வருடம் வந்து நம்ம இன்னொரு புதுமையாக என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னாக்கா அண்டர் ஃபோர்டீனையும் நம்ம வந்து எஃப்எஸ்டிக்கில் பதிஞ்சிருக்கோம்.
போன வருடம் விளையாண்ட அண்டர் டுவெல் டீமில் வந்து இந்த வருஷம் பிள்ளைங்களுக்கு பதிமூணு வயது ஆகுது. அந்த பிள்ளைங்க தான் வந்து இந்த வருடம் வந்து பதினாலு வயசுக்கு விளையாட போகிறாங்க. அண்டர் டுவெல்ஃபை வந்து நம்ம நடத்துகிற இருபத்தோராவது வருஷ விளையாட்டில் வந்து அன்று தான் நான் வந்து எல்லா பள்ளிகளையும் தேர்ந்து எடுத்து மாணவர்களை தேர்ந்து எடுத்து அந்த அண்டர் டுவெல்ஃப் எஃப்எஸ்டிக்கு நான் கொண்டு போகிறேன். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமச்சிவாயம் சூழல்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணம் ஆண்களுக்கு, பெண்களுக்கு திருவாளர் ரவீந்திரனோட சின்னம். ஸோ இது வந்து நம்ம இருபதாவது வருஷத்தில் வந்து நம்ம ஒரு ஒரு பதிமூணாவது வருஷம் வந்து நம்ம ஆரம்பித்தோம் பெண்களை விளையாட வைக்கிறதுக்கு. ஸோ அது இப்போ வந்து நம்ம அதை வந்து வெற்றிகரமாக நம்ம கொண்டு வந்துட்டோம். அது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து இந்த டோர்னமெண்ட்டை செய்கிறாங்க. எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா நம்மளால தான் பிள்ளைங்க உருவாகுதுன்னு இல்லை, மற்றவங்க செஞ்ச பிள்ளைங்க உருவாகணும்னு என்னோடய ஆசை. அதாவது நம்ம தான் அதுக்கு அடிக்கோலாக இருக்கணும்னா இன்னும் நிறைய பேர் செஞ்சுட்டு வர்றது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதில் அதுக்கு நான் வந்து பெட்டாலிங் காம்பு சங்கத்து அனைவருக்கும் நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்களோட திறமையில தான் என்னோடய கோச்சஸ் எல்லாமே இப்போ பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தமாரி இந்த எஃப்எஸ்டிக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அண்டர் ஃபோர்டீன்னு நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம கேட்டிங்கனாக்கா அப் அதாவது பேரண்ட்ஸ்க்கு வந்து நான் பெரும்பாலும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னு கேட்டிங்கனாக்கா நான் போன வருஷம் தான் வந்து எஃப்எஸ்டிக்கு நான் ஆரம்பித்தேன். எல்லாத்துக்கும் கேட்டிங்கனாக்கா நைட்டில் தான் நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்தோம். நைட்டு ட்ரைனிங் கொடுக்கும்போது பெற்றோர்கள் வந்து சிரமம் மாறாமல் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து அந்த ட்ரைனிங் முடிகிற வரைக்கும் உட்காந்துருந்தாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. எப்பயுமே நான் வந்து பெற்றோர்களுக்கு வந்து எப்பயுமே நான் வந்து நான் ஃபீல்டில் இருக்கும்போது சொல்லுவேன், பெற்றோர்களுக்கு பெரிய நன்றியை சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த அண்டர் ஃபோர்டீனே நான் கொண்டு வந்திருக்கேன். பெற்றோர்கள் நீங்கள் எங்களுக்கு நிறையா ஒரு உதவிகளை செஞ்சு வரணும், உங்கள் பிள்ளைங்களை கொண்டு வரணும், உங்கள் பிள்ளைங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக தான் நாங்கள் இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதனால தான் நம்ம இருபத்தோரு வருஷம் கொண்டு வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லாத்துக்கும். ஓகேங்களா?
ஓகே, வணக்கம். வணக்கம். இந்த வேளையில் வந்து நம்ம பிடிஎஃப்ஐ அண்டர் டுவெல்ஃப் வந்து இருபத்தொரு வருஷமாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அண்டர் டுவெல்ஃப்லேருந்து நம்ம வந்து போன வருஷத்துலேருந்து நம்ம பிடிஎஃப்ஐ மேனேஜ்மெண்ட் குழு தலைவர் எல்லாமே நம்ம சேர்ந்து ஒரு டிசைட் பண்ணி நம்ம ஸ்லாங்கோ லீக்கில் கொண்டு போனோம் under twelve. So under twelve அதே டைமில் வந்து அந்த பையனுங்க வந்து இன்றைக்கி வந்து ஸ்காலர்ஷிப் கிடச்சிருக்கு, எல்லாம் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்லாம் அவங்க நிறைய கிடச்சனால அந்த வேளையில் நம்ம ரொம்ப நன்றி சொல்கிறது வந்து ஸ்லாங்கோ எஃப்ஏஎஸ்க்கு. எஃப்ஏஎஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்காங்க இந்த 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 விஷயத்தில். அதே சமயத்தில் வந்து நம்ம நம்ம ஸ்பான்சர்ஸ் தஷ்ரானிக் ரத்து ரவீன் அவங்களும் வந்து நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதே சமயத்தில் நம்ம தத்து சுகு அவர் தான், தத்து சுகு மிஸ்டர் நபீல் அவங்க தான் ஸ்லாங்கோ இதில் வந்து நம்மளுக்கு ரொம்ப இதாக பக்கத்துணையாக இருந்து நம்மளுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தது. அப்புறம் மைலோ மைலோலாம் நம்மளுக்கு வந்து மெயினாக இருந்து அதே அந்த இதில் வந்து under twelve under fourteen team டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம இது பண்ணி அதே சமயத்தில் பெண்களுக்கு வந்து நம்ம என்ன இந்த வருஷம் நம்ம வாய்ப்பு கொடுக்குறோன்னா அண்டர் ஃபிஃப்டீன், அதாவது போன வருஷம் விளையாண்ட பிள்ளைங்களும் இந்த வருஷமும் ஒரு ஓப்பன் செலெக்ஷன் வச்சு அந்த டுவெல் தமிழ் ஸ்கூல் டோர்னமெண்ட் விளையாடுற பிள்ளைங்களை ஒரு செலெக்ஷன் வச்சு அண்டர் ஃபிஃப்டீன் டோர்னமெண்ட் விளையாடுவாங்க ஸ்லாங்கோ லீக்கில். ஸோ இது என்னென்னா வந்து பிடிஎஃப்ஏ வந்து ஒரு நாள் டோர்னமெண்ட் இல்லாமல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அகாடமி வைஸ் அது செஞ்சு என்ன டெவலப்மெண்ட் நம்ம இணைஞ்சி வந்து அந்த ஸ்லாங்கோ வந்து ரொம்ப நம்ம ஆதரவு கொடுத்து நம்ம அடுத்த அடுத்த லெவலுக்கு நம்ம பிடிஎஃப்ஏவும் ஸ்லாங்கோரும் செஞ்சு பிள்ளைங்களை வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு ரொம்ப பக்கத்துணையாக இருக்கும் நம்ம. ஸோ இந்த டோர்னமெண்ட் வந்து ஒரு நாளில் முடிகிறதுலாம் இல்லை, த்ரூ அவுட் the year டெவலப்மெண்ட்டும் சேர்ந்து அதே சமயத்தில் கோச்சஸ்க்கு வந்து லைசன்ஸ், டீச்சர்ஸ்க்கு வந்து ரொம்ப பேர் வந்து குவாலிஃபைட் கோச்சஸாக இல்லை. ஸோ அதுலேயும் வந்து நம்ம உதவி ஸ்லாங்கோ கூட பிடிஎஃப்ஐயும் ஜாயின் பண்ணி அவங்க கோச்சிங் லைசன்ஸ், ரெஃப்ரி லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் நம்ம ரொம்ப உதவி பண்ணுறோம். ஸோ இதில் இந்த வேலையில் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
Petaling மாவட்ட கால்பந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் இருபத்தி ஒன்றாவது ஆண்டாக இந்த ஆண்டு கால்பந்து போட்டி சிலாங்கூர் மற்றும் விலை தமிழ் பள்ளிகளிடையான கால்பந்து போட்டி நடைபெற உள்ளது. இப்போட்டிக்கு முழு ஆதரவு நம்மளுக்கு வந்து பெத்தாலிங் சிலாங்கூர் தலைமையாசிரியர் மன்றமும் விளையா தலைமையாசிரியர் மன்றமும் நம்மளுக்கு முழு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே நம்மளுக்கு ஆண்டாண்டு நம்மளுக்கு இருபது ஆண்டாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டும் நம்மளுக்கு முழு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த வகையில் வந்து முக்கியமாக வந்து நம்ம என்ன இதில் தெரிவிக்கிறேன்னா, பள்ளிகளுக்கு என்னன்னா நம்ம வந்து பெர்மிஷன், அதாவது கபனாரன் நம்ம அனுமதி வந்து நம்ம கேபிஎம் கிட்டேருந்து வாங்கியாச்சு, கமந்திரியான் பண்டிடிக்கான் Malaysia லேருந்து. பிறகு வந்து இந்த லெட்டரை வந்து நம்ம வந்து மாநில ரீதியாக அனுப்பிவிடுவோம். சிலாங்கூர் மாநிலம் மற்றும் வந்து விளையா மாநிலம் அவங்களோட அனுமதியும் கண்டிப்பாக அது கொடுத்துருவாங்க. அந்த இது உங்களுக்கு நீங்கள் தயங்க தேவையில்லை பள்ளிகள் பங்கெடுக்கிறதுக்கு, ஏன்னா அனுமதி கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அடுத்ததாக மார்க்கா, ஏன்னா அந்த பிஜிஎஸ்கே மார்க்கா பிறகு வந்து கோகோ மார்க்கா பற்றி சொல்லியிருந்தாங்க ஆசிரியர்கள், சில ஆசிரியர்கள் கேட்டிருந்தாங்க. அந்த இதுக்கு வந்து நம்ம முழுமையாக அதை மார்க்கா மாணவர்களுக்கு, பங்கெடுக்கிற மாணவர்கள், வெற்றி பெற மாணவர்களுக்கும் அந்த மார்க்கை கிடைக்கிறதுக்காக, ஆசிரியர்களுக்கும் அந்த மார்க்கை கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து முழு ஆதரவுடன் நம்ம வந்து ஒரு பள்ளியை தேர்ந்தெடுத்து அந்த பள்ளி மூலிமா அந்த இதை மார்க்கை அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம செய்கிறோம். அடுத்ததாக நம்ம போட்டி விளையாட்டு, அந்த போட்டி எப்போ நடக்கிறதுனா பன்னிரெண்டாவது தேதி ஜூலை மாதம் இருபது இருபத்தைந்தில் இந்த போட்டி நடைபெறுகிறது. அதாவது நமச்சிவாயம் கிண்ணம் ஆண்கள் பிரிவுகளுக்கு மற்றும் ரவீந்திரன் கிண்ணம் வந்து பெண்கள் பிரிவுகளுக்கு. இந்த ஆண்டு வந்து நம்ம தலைவர் ஏற்கனவே நம்மளோட இதில் சொன்னது, கூட்டத்தில் சொன்னதுபடி அறுபத்தி நாலு ஆண்கள் குழுவும் பிறகு வந்து பெண்கள் வந்து இருபத்தி நாலு குழுவும் எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். இன்று வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச எத்தனை குழுக்கள் இருக்காங்கன்னு பிறகு நான் உங்களுக்கு நான் அறிவிச்சிடுறோம் ஒஃபிஷியலாக.
நம்மளோட க்ளோசிங் டேட் வந்து ஆறாம் தேதி ஆறாம் மாதம் நம்மளோட க்ளோசிங் டேட். பிறகு வந்து அதன் பிறகு இரண்டு வாரம் பிறகு நம்ம வந்து ட்ரா செய்ய போகிறோம் மாணவர்களுக்கு, அந்த குழு பங்கெடுக்கிறவங்களுக்கு. பிறகு வந்து அந்த போட்டி வந்து உங்களுக்கே தெரியும் பன்னெண்டாம் தேதி ஜூலை மாதம் இருபது இருபத்தஞ்சில். மாணவர்களுக்கு வந்து இலவசம் என்னன்னா நம்ம உணவு காலை சிற்றுண்டி நம்ம கொடுக்குறோம், பிறகு வந்து மதியம் உணவு கொடுக்குறோம். எந்தெந்த பள்ளிகள் பதினாறு பள்ளிகள் வந்து இரண்டாவது ரவுண்டுக்கு குவாலிஃபை பண்ணுற குழுக்களுக்கு வந்து நம்ம வந்து டீ டைம் அதிகம் நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். அப்போ மாணவர்கள் வந்து எந்த ஒரு சாப்பாடு விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எல்லாமே நம்ம முறையாக பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கம் சாப்பாடு விஷயம் எல்லாமே முறையாக நம்மளுக்கு இலவசமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பள்ளிகள் பங்கெடுக்கிற பள்ளிகளுக்கும் இந்த போட்டியில் வந்து இலவசம் தான். எந்த ஒரு நம்ம நம்ம மா பள்ளிகள்கிட்டேருந்து எந்த ஒரு இதுவும் நம்ம வாங்க கிடையாது. சரிங்களா? முக்கியமாக வந்து என்னென்னா நம்ம சென்ற ஆண்டு வந்து நூற்றி ஒரு பள்ளி வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த ஆண்டு வந்து நம்ம அதை லிமிட் பண்ணுறோம். சில நம்மளுக்கும் வந்து சில ப்ரோக்ராம்லாம் செய்கிறோம். அதாவது அன் பன்னெண்டு வயது கீழே லீகா ஸ்லாங்கூரில் நம்ம போட்டிருக்கோம் போட்டி. பிறகு வந்து அண்ட பதினாலு வெள்ளி பதினாலு கீ வயது கீழே உள்ள போட்டியும் நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த வகையில் வந்து நம்மளுக்கு வந்து பணம் தேவைப்படுகிறது. அதனால தான் இந்த இதை வந்து நம்ம டீம் வந்து அறுபத்தி நாலு பிறகு வந்து இருபத்தி நாலு பெண்கள் பிரிவில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிறகு நம்மளுக்கு வந்து ஸ்பான்சர்ஸு நல்ல ஒரு இது ஸ்பான்சர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிச்சின்னா அந்த வகையில் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக இன்னும் பெரிய அளவில் நம்ம செய்வோம். ஏன்னா இந்த ஆண்டு வந்து இருபத்தோராவது ஆண்டு செய்கிறோம். அந்த வகையில் ஸ்பான்சர்ஸ் நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா நல்லுள்ளங்கள் வந்து இதுக்கு முன்னுக்கு இருபது ஆண்டாக நம்மளுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஹெல்ப் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிறகு வந்து நம்மளோட எஸ்கோ தலைவர்லேருந்து எஸ்கோ மெம்பர்ஸ் வரைக்கும் அவங்களோட ஆதரவு வந்து முழுக்க முழுக்க இந்த போட்டிக்கு வந்து எப்பயுமே இருக்குது. ஏன்னா அவங்களும் பணம் அவங்களோட சார்பாக அவங்களோட ஸ்பான்சரை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் வந்து அவங்களுக்கும் வேலையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக வந்து நம்ம அந்த போட்டி வந்து நம்ம சொன்னதுபடி திரும்பவும் பன்னெண்டாம் தேதி ஜூலை மாதம் இருபது இருபத்தஞ்சில் காலை எட்டு மணிக்கு அந்த போட்டியை தொடங்கவிருக்கிறோம். நன்றி.